ஐக்கிய மக்கள் சக்தியுடன் பேச்சுவார்த்தை நடாத்த புதிய குழுவை நியமித்த ஐக்கிய தேசிய கட்சி. வெள்ளிப்பிரம்பே எங்கள் விழிநரம்பு, நல்லூர் பிரதேச செயலகத்தால் விழிப்புணர்வு. இலங்கை முழுவதும் 120 நாட்கள் பயணத்தை முடித்து யாழ் திரும்பி இளைஞர்கள் சாதனை. அரச பொறியியல் கூட்டுத்தாபன முன்னாள் பணிப்பாளர் கைது. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் பேச்சுவார்த்தை நடாத்த 3 பேர் கொண்ட குழுவை நியமிக்க ஐக்கிய தேசிய கட்சி முடிவு செய்துள்ளது. விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு ஐக்கிய தேசிய கட்சி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த குழுவில் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன, கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா ஆத்துக்குரல, ஜனாதிபதி சட்டத்தரணி ரொனால்ட் பெரேரோ ஆகியோர் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். இலங்கையின் பல கட்சி முறையிலான ஜனநாயகத்தை பாதுகாக்க அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒரே கூரையின் கீழ் கொண்டு வருவது ஐக்கிய தேசிய கட்சியின் நிலைப்பாடு என அந்த அறிக்கையில் மேலும் கூறப்பட்டுள்ளது. வெள்ளை பிரம்பே எங்கள் விழிநரம்பு என்ற துணிப்பொருளில் நல்லூர் பிரதேச செயலகத்தால் நல்லூரில் விழிப்புணர்வு ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. சர்வதேச வெள்ளை பிரம்பு தினம் அக்டோபர் 15ஆம் தேதி கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அதற்கமைய நல்லூர் பிரதேச செயலகத்தின் மாற்று வலுவுடைய சுய உதவிக்குழுவின் ஏற்பாட்டில் இன்று காலை நல்லூரில் விழிப்புணர்வு முன்னெடுக்கப்பட்டது. காலை 8:30 மணிக்கு நல்லூர் கோவில் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட விழிப்புணர்வு நல்லூர் பிரதேச செயலகம் வரை நடைபவனியாக முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது பிரதேச செயலக அலுவலர்களால் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான வசதிகள், அவர்களுக்கு மக்கள் எவ்வாறு உதவ வேண்டும் என்பது தொடர்பில் தெளிவுபடுத்தினர். அது மட்டுமன்றி பேருந்துகளும் மாற்றுத்திறனாளிகளை ஏற்றாது செல்கின்றது. எனவே அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து அவர்களையும் சக மனிதர்கள் போன்று பார்க்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். சுற்றுலாத்துறையை வலுப்படுத்தும் நோக்கில் யாழ்ப்பாணத்திலிருந்து 4 இளைஞர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் நாடளாவிய ரீதியிலான சுற்றுலா பயணம் ஒன்றினை முன்னெடுத்தனர். யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த சுற்றுலா பயணம் 120 நாட்களின் பின்னர் நேற்றைய தினம் மீண்டும் நல்லூர் கந்தன் ஆலயத்துக்கு முன்னால் நிறைவடைந்தது. குறித்த இளைஞர்கள் வேன் ஒன்றினை வீடாக மாற்றி அதில் சகல வசதிகளையும் உள்ளடக்கி 25 மாவட்டங்களுக்கும் அதே வேனிலேயே சென்று அன்றாட செயல்பாடுகளை முன்னெடுத்தனர். இவர்கள் நால்வரும் 25 மாவட்டங்களுக்கும் சென்று அந்த 25 மாவட்டங்களிலும் உள்ள சுற்றுலா தலங்களை அடையாளப்படுத்தி அந்த இடங்களுக்கு அனைவரும் சென்று வரலாம் என்று எண்ணப்பாட்டினை இலங்கை மக்கள் மத்தியில் அல்லாமல் குறிப்பாக புலம்பெயர் தேசத்தில் வசிக்கின்ற மக்களின் மனதிலும் ஏற்படுத்தி சுற்றுலாத்துறையின் வளர்ச்சிக்கு வலு சேர்த்துள்ளனர். இலங்கையின் அதிகளவான வருமானம் சுற்றுலாத்துறையின் மூலமே ஈட்டப்படுகின்றது. அந்த வகையில் சுற்றுலாத்துறை வருமானத்தை அதிகரிப்பதற்காக இளைஞர்கள் எடுத்த முயற்சியை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
அரச பொறியியல் கூட்டுத்தாபன முன்னாள் பணிப்பாளர் நிலு தில்கார விஜயதேச லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். 2019ஆம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீஹொத்தவில் இடம்பெற்ற புனரமைப்பு பணிகளில் அரச பொறியியல் கூட்டுத்தாபனத்தின் ஊழியர்களை முறைகேடாக பயன்படுத்தி அரசாங்கத்துக்கு நிதி இழப்பு ஏற்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அரசாங்கத்திடம் எந்த பதவியையும் கோரவில்லை என அரசாங்க தரப்பு தகவல் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை அமைச்சர் கேடி லால்காந்த் தெரிவித்துள்ளார். கண்டியில் நடைபெற்ற ஒரு நிகழ்வின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அதன்போது பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவுடன் சில விடயங்கள் கலந்துரையாடப்பட்டிருந்தாலும் அவருக்கு ஒரு பதவியை வழங்குவதற்கான எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தப்படவில்லை என அமைச்சர் லால்காந்த் தெரிவித்துள்ளார். அத்துடன் சரத் பொன்சேகாவும் அரசாங்கத்திடம் எந்த பதவியையும் கோரவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மைய காலங்களாக சரத் பொன்சேகா எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் அரசாங்கத்துக்கு ஆதரவாக கருத்து வெளியிட்டு வருகின்ற நிலையில் அமைச்சரின் இந்த அறிக்கை வெளியாகியுள்ளது. இந்தியாவின் தமிழகத்தில் அகதிகளாக தங்கியிருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் மீண்டும் கடல் வழியாக இலங்கைக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு நாடு திரும்பிய அவர்கள் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னாரைச் சேர்ந்த இவர்கள் இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தம் காரணமாக கடல் வழியாக படகில் சென்று தமிழகத்தில் அடைக்கலம் கோரிய நிலையில் நீண்ட நாட்களாக முகாமில் வசித்து வந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இலங்கையின் இயல்பு வாழ்வு திரும்புவதாக கிடைத்த செய்திகளின் அடிப்படையில் நேற்று முன்தினம் இரவு தமிழ்நாட்டிலிருந்து படகில் புறப்பட்டு மன்னார் புயசாலை கடற்பரப்பை வந்தடைந்ததாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். அவர்கள் தாமாகவே பேசாலை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதனையடுத்து குறித்த நால்வரும் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.